Vietnam Veedu Sundaram. தமிழில் பல்வேறு படங்களுக்கு இவர் வசனம் எழுதியிருந்தாலும் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த வியட்நாம் வீடு படத்தில் இவர் எழுதிய வசனங்கள் புகழ்பெற்றது. அதன் மூலம் இவர் vietnam veedu sundaram என அழைக்கப்பட்டார். சிவாஜி கணேசனின் படங்களுக்கு இவரது வசனம் அதிகம் பொருந்தியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான சித்ரா லட்சுமணன் தயாரித்து மணிவண்ணன் இயக்கிய சிவாஜி கணேசன், சத்யராஜ், ராதா நடித்து வெளிவந்த ஜல்லிக்கட்டு திரைப்படத்தின் வசனங்களை இவர் மிகவும் கூர்மையாக எழுதியிருந்தார். இப்படத்தில் இடம்பெற்ற வசனங்கள் அனைத்தும் புல்லரிக்க வைத்தது. அதில் நியாய தர்மம் பற்றி பேசும்போது ஒரு காட்சியில் வில்லன் பேசும் வசனம், சத்தியம் மவுண்ட் ரோட்டில் தேட்டர் ஆயிடுச்சு, தர்மம் அங்கே படமாக ஓடிக்கிட்டு இருக்கு என ச மிக ஷார்ப்பாக இப்படத்தின் வசனங்கள் அனைத்தையும் எழுதியிருந்தார். மேலும் இப்படத்தில் சத்யராஜ், சிவாஜி கணேசன் இருவரும் பேசும் வசனங்கள் அனைத்தும் ரசிகர்களை ஆர்ப்பரிக்க வைத்தன. அந்த அளவுக்கு இவரது வசனங்கள் மிகவும் ஷார்ப்பாக அருமையாக இருந்தது.